இந்த காணொளி நாங்கள் தாய்லாந்தில் பாங்காக் என்ற ஒரு இடத்துக்கு போயிருந்த நேரம் எடுத்தது. இங்கே பாங்காக் ஏர்போர்ட்டின் பேர் சுவர்ணபூமி ஏர்போர்ட். இங்கே நிறைய Tamil பிராமி கல்வெட்டுகள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் பார்க்குறது தான் இந்த முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்கள். இது இந்த கிட்ட கிட்டவே இருக்குது. கூடுதலாக நடந்து பார்க்கலாம், இல்லை இப்படி துக் துக்குலையும் போய் பார்க்கலாம். துக் துக் நல்ல சீப்பாக பிடிக்கலாம். இங்கே நாங்கள் முதல் போனது வாட் அருண் என்ற ஒரு ஒரு அழகான ஒரு கோயில். இது வந்து போட்டிலையும் போகலாம், அல்லது நீங்கள் டாக்ஸிலையும் போகலாம். இதுதான் அந்த கோயில். இந்த கோயில் இந்த பேர்ட் ஐ வியூ. சூரியன் தேரை ஓட்டுறவர் தான் அருணன். அவற்றை பேரெல்லாம் இந்த கோயில் கட்டப்பட்டதாம், வாட் அருண் டெம்பிள். இந்த கோயில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ரெண்டாவது ராமா மற்றும் மூன்றாவது ராமா அரசரால் கட்டப்பட்டதாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிற்ப வேலையெல்லாம் இருக்குது இந்த கோயிலில். இந்த கோயிலில் கூடுதலாக போர்சலின், அதாவது பீங்கானால தான், பீங்கான் துண்டுகளை வச்சு தான் இந்த சிற்ப வேலையெல்லாம் செய்திருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன துண்டுகளை வெட்டித்தான் முழுக்க மேலே இருந்து கீழே மட்டும் முழுக்க பீங்கானில் தான் செய்திருக்கணும். இது வெயில் பட ஒரு லைட்டாக மினுங்கிற மாதிரி இருக்கும், நல்ல வடிவாக இருக்கும் இதை பார்க்க. நீங்கள் இந்தியாவில் சவுத் ஈஸ்ட் ஏசியா பக்கம் வந்தால் கட்டாயம் இதை வந்து பார்க்கலாம். ஒரு ஒரு வடிவான இடம். இதில் நிறைய வித்தியாசமான வித்தியாசமான வேலைப்பாடு எல்லாம் இருக்குது. இதில் இந்த மேலே தெரிகிறது தான் இந்திரம் ஐராவதம் என்ற யானையில் இருக்கிற மாதிரியும் ஒரு சிற்பம் செய்து வச்சிருக்கணும். இதுதான் அந்த ஐராவதம் யானை.
இதில் இப்படி அந்த படியால் ஏறி மேலே போய் நின்றும் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தூண்களும் நாலு இருக்குது, நாலு மூலையிலையும். இந்த கோபுரத்தில் மேலே இருக்கிறது சிவபெருமான்ற ஏழு கூறு இருக்கிற சூலாயுதமாம். இந்த வாட் அருண் கோயில் சாயோ பழையாண்ட ஒரு ரிவர் உண்டு இந்த பேங்காக்கில் கலந்தாலே ஓடுது. அதுக்கு இஞ்சி மற்ற பக்கம் இருக்குது. இதுக்கு வந்து அவங்களோட பப்ளிக் ஃபெரி மாதிரி சின்ன போட் மாதிரி இருக்குது, அதுலேயும் வரலாம். அல்லது நீங்கள் ஒரு டாக்ஸி அல்லது டூ டூக்கை பிடிச்சி கொண்டு அங்கால ஒரு தள்ளி ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அதாலேயும் இதுக்கு வரலாம். வெள்ளனா வந்தால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். மத்தியான டைம் பயங்கர வெயிலாக இருக்கும். வெயில் டைமில் சம்மர் டைமில் வந்தீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. இதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் வடிவை இதுக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணி வடிவை சுற்றி பார்க்கலாம். நீங்கள் வேணுமெண்டா டுக் டுக்கில் வந்துட்டு பிறகு போட்டில் போகலாம், அல்லது போட்டில் வந்துட்டே போட்லையும் போகலாம். இது வந்து இப்போ நேராக பார்க்குற மாதிரி வராது வீடியோவில். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஆங்கர் வேட்டில் இருக்கிற கோயிலில் இருக்கிற மாதிரி சிற்பங்கள்லாம் கூட இருக்குது. பார்த்தீங்கன்னா அசுரர்கள் இதை அப்படியே தூக்கி தோளில் வச்சிருக்கிற மாதிரி செய்திருக்கணும் சிற்பங்கள். இதுதான் அந்த பப்ளிக் போட் எடுத்து மற்ற பக்கம் போகிறதுக்கு ஏறுற இடம். இதுவும் நல்ல வடிவ இதிலெல்லாம் க்ளீனாக வச்சிருக்கிறோம். இதெல்லாம் அந்த போட் பெறும். இது வந்து நீங்கள் காசு பே பண்ணி வேண்ட Thailand காசு பே பண்ணி போகலாம், நீங்கள் முதலேயே மாற்றி வச்சுருந்தால். இதில் வந்து அப்படியே ஒரு பார்க் மாதிரியும் பக்கத்தில் வடிவ செய்து வச்சிருக்கணும். இதில் நிறைய கடைகள் இருக்குது. இளநீர், ஃப்ரெஷ் இளநீர் எல்லாம் விற்று கொண்டிருந்தவ, பழங்கள், இதில் இந்த மரங்களை எல்லாம் வடிவாக அப்படி வட்டம் வட்டமாக அப்படியே வெட்டி பார்க்க நல்லா வடிவாக இருக்கும். இதுக்குள்ளே பின்னேரம் அல்லது வெள்ளனம் வந்தால் நல்லா பண்ண நின்றுட்டு போகலாம். பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் இருக்குது. அதுக்கு முன்னால் ரெண்டு காவல் தெய்வங்கள் மாதிரி முன்னுக்கு வச்சிருக்கணும். இது இரவு இப்படித்தான் லைட் போடுவினோம், பார்க்க வடிவாக இருக்கும். நீங்கள் சிட்டிக்கு வந்தால் இரவு டைம் இதையும் இப்படி பார்க்கலாம். இப்போ நாங்கள் இதை இந்த வாட் அருண் கோயிலை பார்த்துட்டு அதில் அந்த பக்கத்துலேயே அந்த போட் வந்தது, அதில் ஏறி மற்ற பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இப்போ அந்த கோயில் பின்னால் தெரியுது. நாங்கள் அந்த போட் நிற்கிறத விட்டு அந்த அந்த ரிவரில் போட் போய் கொண்டிருக்குது. இதுக்குள்ளே இந்த ரிவர்லையும் டூர் போகலாம் நீங்கள் விருப்பம் என்றால். கொஞ்சம் தூரம் கொண்டே காட்டுவினோம். இது இப்படி போட் வந்து இதில் சைக்கிள்களும் ஏற்றி கொண்டு போகலாம். இது வந்து Thailand கவர்மெண்டால் தான் இந்த போட் நடத்தினோம்.
மற்றது மேலே இப்படி ஒரு மழை பெய்தால் வெயில் படாமல் ஒரு கூரை மாதிரியும் போட்டிருக்கணும். அதோட லைஃப் ஜாக்கெட்டுகளும் இருக்குது. ஏதாவது பிரச்சனை நடக்கண்டு லைஃப் ஜாக்கெட் எடுத்து போடலாம். போட்டில் வந்துட்டு இறங்கின உடனே அதில் நிறைய கடைகள், சாப்பாட்டு கடைகள், சுவினியர் பண்ணுற கடைகள் எல்லாம் இருக்குது. இதில் சாப்பாடு ஏதாவது வேண்டி சாப்பிடலாம். நல்லா க்ளீனாக நல்ல ஹெல்த்தியான ஃபுட் தான் வச்சிருக்கணும். இது வந்து ஸ்ட்ரிம்ப், அப்படியே பாபிக்கு போட்ட ஸ்ட்ரிம்ப். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வட் பேராண்டு ஒரு காம்ப்ளெக்ஸ், அதாவது ஒரு இருபது கோயில்கள் இருக்கிற ஒரு வளாகம். இதுதான் அதுன்ற வரைபடம். இதுக்குள்ள நல்ல அழகான சின்ன சின்ன கோயில்கள், இந்த கோல் பூசின புத்தர் படுத்திருக்கிற மாதிரி ஒரு சிலை, இப்படி நிறைய இருக்குது. பார்த்திங்களா, ரெண்டு தாய்லாந்தின் வேண்டிய ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ஆடினோம். இப்படித்தான் இப்படி தடி ஆட்டி கொண்டிருக்கு, அதுக்கு இடையில போகிறது. இதுதான் அந்த வளாகத்தின் பேர்ட் ஐ வியூ. இதில் தான் அந்த புத்தர் படுத்திருக்கிற அந்த சிலை இருக்குது. இதுவும் எல்லாம் கூடுதலாக இப்படி கோல்ட் கலரில் எல்லாம் பூசி நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கிறோம். உள்ளுக்க பார்த்தால் எல்லாம் அப்படியே மினுங்கி கொண்டு வெயில் பட கிட்டத்தட்ட கோல்ட் பூசின மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் இந்த முன்னுக்கு கார்டன்கள் எல்லாம் வடிவ வெட்டி இதண்டு வச்சிருக்கணும். இதெல்லாம் அப்படியே கிட்டத்தட்ட கோல்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன பெயிண்டாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் இந்த பேலஸும் இருக்குது. இது சின்ன சின்ன இப்படி அந்த இதுகள் மாதிரி கூறுகள் மாதிரி எல்லாம் செய்து வச்சிருக்கணும். இதுதான் அந்த புத்தர் படுத்திருக்கிற அந்த சிலை இருக்கிற அந்த பெரிய சிலை இருக்கிற ஒரு ஹோல். இந்த மண்டபத்தில் புத்தட்ட சிலை அப்படி படுத்திருக்கிற மாதிரி வச்சிருக்கணும். இதுவும் கோல்டு முலாம் பூசினதாம் இந்த சிலைக்கு. இதுவும் இதில் பெரிய லைன் நிற்கும். இதில் முன்னுக்கு ரெண்டு படம் எடுக்கிறதுக்கு. இதுக்கு மேல் பக்கம் எல்லாம் நல்ல வடிவ எல்லாம் ஓவியங்கள் இதுகள் எல்லாம் நிறைய கீறி வச்சிருக்கணும். பின்பக்கமும் சுவரில் எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான ஓவியங்கள் எல்லாம் இருக்குது. ஃபுல்லாக இந்த மண்டபம் முழுக்க ஓவியம்தான். மேலே கூரையில் இது புத்தட்ட காலில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் இப்படியே இந்த நீட்டுக்கு அந்த புத்த சமயத்தின் இதன்படி அதில் இதண்டு வச்சிருக்கணும். இதில் அப்படி அதை அப்படியே சதுரம் சதுரமாக போட்டு அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிற மாதிரி. இதுவும் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு மினுங்கிற ஒரு இதில் தான் செய்திருக்கணும்.
அப்புறம் இது இஞ்சால புத்தட்ட பின்பக்கம், அதையும் அப்படியே அப்படியே தத்துருவமே அப்படியே புத்தர் படுத்திருக்கிற மாதிரி ஒரு பெரிய சிலை செய்திருக்கணும். இஞ்சையும் கணக்க பீங்கானில் தான் அந்த இதுகள் அந்த கட் இந்த எல்லாம் இந்த கோயிலின் கட்டிடங்கள் எல்லாம் செய்திருக்கணும். மற்ற கூரையில் வந்து இப்படியே கூர் மாதிரி இருக்கும். இதில் எல்லாம் நிறைய Tamil பாட்டுக்கள் எல்லாம் எடுத்திருக்கணும். இது சின்ன இப்படி அந்த புத்த கோபுரங்கள் மாதிரி. இதுவும் மத்தியான டைம் வந்தால் சரியான வெக்கையாக இருக்கும். நாங்கள் மத்தியான டைம் தான் கொஞ்சம் ஒரு மணி போல் வந்து நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாங்கள் வெயிலுக்குள்ள. இதெல்லாம் அந்த பீங்கானில் செய்த சிற்பங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு மணித்தியாலம் இதுக்குள்ளே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஏனென்றால் அதுக்கு இருபது வித்தியாசம் வித்தியாசமான இதுகள் இருக்குது. கோயில்கள், புத்தட்ட இதுகள், அவை இந்த கலாச்சார இதுகள் உண்டு. இப்போ இது இதுக்குன்னு இது ஒரு புத்தருக்கு ஒரு கோயில் மாதிரி, இது புத்தர் இருக்கிற மாதிரி, அதுக்கு முன்னால் அஞ்சு புத்தர், அப்படி நிறைய புத்த இதுகள் வச்சிருக்கணும். இதெல்லாம் திறந்திருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே அந்த ஒழுங்கான உடுப்பு போட்டிருந்தால் அதுக்குள்ளே போகலாம். இது ஒரு அமைதியான ஒரு அழகான ஒரு ஒரு மண்டபத்துக்குள்ளே கோயிலுக்கு புத்தர் இருக்கிறார். வேண்டிய இந்த கூரையில எல்லாம் நிறைய வேலைப்பாடுகள், ஒரு ஒரு கலரை அந்த கூரை ஓடுகள் மாதிரி எல்லாம் போட்டிருக்கணும். மற்ற கல்லுலையும் இப்படியே இப்படி சிலைகள் மாதிரி சிங்கங்கள் மாதிரி இதெல்லாம் செய்திருக்கணும். இது இப்படியே நீட்டுக்கு ஒரு கருங்கல்லில் செய்த புத்தரும் மிச்சமெல்லாம் அப்படியே இதில் கோல் பூசின மாதிரி புத்தர் தான் அப்படியே நீட்டுக்கு அப்படியே இருக்கிற மாதிரி வச்சிருக்கணும். இப்படியே எல் ஷேப்பில் இருக்குது. அப்புறம் இஞ்சால பார்த்தீங்கன்னா அப்படி இதில் கல்லில் இதில் செய்த இப்படி கோபுரங்கள் மாதிரியும் சிலைகளும் இருக்குது. எல்லாம் எல்லாம் அப்படியே இதுகள் மாபிள் பீ அது பீங்கான் மாதிரி அதில் செய்த இதுகள் டைல்ஸுகள் தான் பதிச்சிருக்கணும். இந்த புத்தர் இருக்கிற அந்த மேடையும் இப்படியே வித்தியாசம் வித்தியாசமாக நிறைய ஓவியங்கள் வேலைப்பாடுகள் எல்லாம் செய்திருக்கணும். துணியில் இதுகள் எல்லாம் இதுவும் அந்த எல்லாம் கிட்ட கிட்டத்தான் நடந்து நடந்தும் பார்க்கலாம். நாங்கள் அந்த போட்டால் இறங்கி நடந்து தான் இதுக்கு வந்து நாங்கள் கூட இந்தியன் ஆட்கள் எல்லாம் நிறைய ஆட்கள், கேரளா, கன்னடம், தெலுங்கானாவிலிருந்தெல்லாம் ஆக்கள் வந்திருந்தவ. இதில் ஒரு இப்படி ஒரு வாசல், ஒரு இப்படி ஒரு வாசல் மாதிரி, அதில் இப்படி வேலைப்பாடுகள். அப்புறம் இதுக்குள்ள புத்தர் நிற்கிற மாதிரி ஒன்று ஒரு இது இருக்குது. இது முழுக்க அந்த பீங்கானில் செய்த இதுகள். இது நிறைய இதுகளுக்கு நிறைய இருக்குது. இதுக்குள்ள நல்ல வடிவான இடங்கள். இதுக்குள்ள இப்படி பூ மரங்கள், இப்படி வாழை மரங்கள், ஒரு பெரிய ஒரு ஒரு பிளாக் ஃபுல்லாக அப்படியே முழுக்க இந்த இதுகள் தான். இந்த இருபது வித்தியாசம் வித்தியாசமான கோயில்கள் அதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்குது. அதில் புளியங்காய்கள் எல்லாம் காய்ச்சிருக்கு. இதில் வடிவ குளிர்மையாக இருக்குது கீழே நிற்க. அப்படியே ஓடி ஓடி பார்த்தா தான் ஒரு நாலஞ்சு மணி இடத்துல பார்க்கலாம். இதுக்குள்ளே வந்து இப்போ நிறைய வித்தியாசம் வித்தியாசமான சின்ன சின்ன கோயில்கள் இப்படி கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது. அதுகளை வந்து நீங்கள் உள்ளுக்க போயும் பார்க்கலாம், இல்லை இப்படி வெளியிலாண்டு பார்த்துட்டும் போகலாம். கூடுதலாக சில இதுகளுக்கெல்லாம் புத்தட்ட சிலை வச்சிருக்கணும். அடுத்தது நாங்கள் போனது லோக பிரசாத்துண்டு ஒரு கோல்டன் டெம்பிள். இங்கே முப்பத்தேழு கோபுரம் இருக்குது. அதோடு இதில் வந்து மேலே ரூப் டொப்புக்கு ஏறி போய் நின்று அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ அப்படியே பேங்காக்கை பார்க்கலாம். இதுவும் ஒரு அழகான ஒரு பில்டிங். இதுக்கு உள்ளுக்கு போகிறதுக்கு ஃப்ரீ. நீங்கள் விருப்பம்ண்டா டொனேஷன் கொடுக்கலாம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது மார்பிள் டெம்பிள் என்று ஒரு புத்த கோயில். இதுவும் ஒரு அழகான ஒரு கோயில் உண்டு. இதுக்கும் உள்ளுக்க பே பண்ணி உள்ளுக்க போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வட் சகேட் அண்டு கோல்டன் மவுண்டன். இதுவும் அழகான ஒரு இப்படி ஒரு உயரமான ஒரு ஹில்லிலே ஒரு புத்தட்டை தூப்பா மாதிரி கட்டி வச்சிருக்கணும். இதுவும் ஒரு ஒரு கொஞ்ச தூரம் தள்ளித்தான் இருக்கு. நடந்து போகலாம், இல்லை தூக்கத்தில் போகலாம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வேண்ட national museum, Bangkok national museum. இங்கேயும் நிறைய பழைய காலத்து இதுகளை எல்லாம் டிஸ்பிளேயாக வச்சிருக்கணும். இது ஒரு அழகான ஒரு இது. இதில் பார்த்திங்கன்னா கணக்க இந்து சமய சிலைகள் எல்லாம் இருக்குது. புத்தட்ட இதுகள், வேண்டிய அந்த ஆபரணங்கள், அந்த காலத்து போட்டுகள் இப்படி நிறைய இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமர்த்தி லைக்கும் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் உடனுக்குடனே பார்க்கலாம்.